இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். gorilla ரிலீஸ் ஆகி செகண்ட் டே ரெஸ்பான்ஸ் இப்போ கமலா தேட்டரில் இருக்கும். ஸோ மக்கள்லாம் படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் அண்ட் அவரோட இயக்கத்தில் நம்ம Jiiva gorilla லாம் சூப்பர் டூப்பராக நடிச்சிருக்காங்களாம். ஸோ விவசாயத்தை பற்றி பேசியிருக்காங்கன்றாங்க. இந்த படம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து கவர்ந்துருக்காங்க, இந்த gorilla அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
ஆ சூப்பராக
படம் எப்படி?
காமெடி ஓகே.
சூப்பராக இருக்கு. நல்லா காமெடியாகவும் இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா காமெடி. Jiiva நல்லா பண்ணியிருக்காரு. Very nice.
படம் எப்படி?
சூப்பராக நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா
சாமியா நல்லா இருந்தது.
படம் எப்படி?
நைட் சூப்பர் பார்க்கலாம்.
படம் எப்படி?
சூப்பர்.
நல்லா இருந்துச்சுண்ணா.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஆக்டிங் நல்லா இருக்கு.
காங் சூப்பராக பண்ணியிருக்கு. Yogi Babu சூப்பராக பண்ணியிருக்காரு. நல்லா இருந்துச்சு.
காமெடியாக இருக்கணும், நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சூப்பர்.
சூப்பராக இருக்கு.
காங் தானே பெஸ்ட்டு. கிளைமேக்ஸில் தான் செமையாக இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அந்த படத்தில்?
எனக்கு காங் தானே.
உங்களுக்கு
gorilla ஆக்டிங் நல்லா இருக்கும். காங் டிஃப்ரெண்ட்டாக கிரியேட் பண்ணியிருக்காங்க.
காங் தானே ஹீரோ. கிளைமேக்ஸில் கார் ஓடிட்டு வந்தாருன்னா என் தலைவர் தலைவாருன்னு கத்துனா.
நல்லா இருக்கு. நல்லா நல்லா இருக்கு.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு? படம் எப்படி?
நல்லா காமெடியாக
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
சார், படம் எப்படி?
நல்லா இருக்கு. Yogi Babu நல்லா பண்ணியிருக்காரு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு. நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு சார்.
படம் எப்படி?
நல்லா இருக்கு சார்.
படம் எப்படி?
செம்மையாக இருக்குண்ணா.
படம் எப்படி?
நல்லா இருக்கு ப்ரோ.
ஆ நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
சார், படம் எப்படி சார்?
அருமையாக இருக்கு.